எல்லாருக்கும் வணக்கம். நான் கண்ணையன் பேசுகிறேங்க. ராஜு சார், டீச்சரை வச்சு இப்படி தப்பு தப்பாக நீங்கள் என்னை பற்றி பேசுகிறீங்க, உங்களுக்கு நல்லதா நல்லா இருக்குதா சார்? நான் எப்போ சார் உங்கள்கிட்ட பணம் கேட்டேன் சார்? நான் என்னைக்கு கேட்டேன்? நான் வந்து இனாம்தாராக இருந்தேன் இனாம்தாராக இருந்தேன். நான் ஸ்கூல் ஜனக்புரி ஸ்கூலுக்கு மெம்பராக நான் நிற்க மாட்டேன்னு சொன்னேன். என்னைய வேணுமான்னு ஏஜி சேகர் தோக்க வைக்கணும். ஏஜி சேகர் உங்களுக்கு சவால் விட்டார், ஜனக்புரியில் என்னை விட்டு யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு. அதனால அந்த ஏஜி சேகர் எதுக்குறக்கோசரம் தான் நீங்கள் என்னை ஜபர்தஸ்தி எலெக்ஷன் நிப்பாட்டுனீங்க. நான் வேண்டாம், நான் என்னால் முடியாது சார், நான் தொழில் பார்க்குறேன், என்னால் முடியாது, நான் சமையல் வேலை. நீங்கள் ஜபர்தஸ்தியாக சகுர்பூர் தம்பியை வச்சு எல்லா இப்படியும் ஜோறு கொடுத்து நீ நில்லு நில்லுன்னு நிப்பாட்டுனீங்க சார். சரி, நான் நின்று ஜெயித்தேன், ரெண்டு மூணு தடவை ஜெயித்தேன், நல்ல ஓட்டில் தான் ஜெயிச்சு வந்தேன். மக்கள் வந்து நான் நல்லது செய்கிறேன், அதனால எனக்கு உங்களோட நீங்களாச்சும் ஏழு ஓட்டில் நீங்கள் ஜெயிச்சிங்க. அது ஃப்ராடு பண்ணி ஆர்கேபுரத்தில் ஏழு ஓட்டு தான் உங்களுக்கு, ஏழு ஓட்டு தான் வித்தியாசம். அது ஃப்ராடு பண்ணி அந்த ஏழு ஓட்டில் நீங்கள் ஜெயிச்சிங்க, மைய வச்சு அந்த அச்சு. ஆனால் நான் வந்து நிறையா ஓட்டில் ஜெயிச்சு எல்லா தடவை எல்லா ஸ்கூலோட நான் தான் நிறையா ஓட்டில் ஜெயிச்சு வந்தேன். எல்லா தடவை எந்த தடவை எலெக்ஷன்னாலும் நான் தான் எல்லா நிறையா ஓட்டில் ஜெயிச்சு வருவேன். நான் நியாயமானவன், அந்த ஆண்டவனுக்கு தெரியும். நான் உங்கள்கிட்ட காசு கேட்டேன்னா கேட்கல. நீங்கள் வந்து பேன் நீங்கள் வந்து மீட்டிங்கில் சொல்கிறீங்க நான் காசு கேட்டேன்னு. சார், நான் வந்து அப்படி காசு நான் அப்படி பொழைக்கணுமோன்னா நான் என்னென்னவோ பண்ணி பொழைச்சிருப்பேன் சார். நான் வந்து உண்மையாக இருக்கிறேன் சார். நான் நிர்தலியாக எலெக்ஷன் நின்னேன், நிர்தலியாக எனக்கு ஆம் ஆத்மியில் டிக்கெட்டு கொடுக்கலன்னு நிர்தலியாக நின்னேன். ஆனால் எம்எல்ஏ வந்து உங்களுக்கு ஃபோன் அடித்து, ஆம் ஆத்மி எம்எல்ஏ குலாப் சிங் உங்களுக்கு ஃபோன் அடித்து, கண்ணையனை நிப்பாட்டுங்க, எலெக்ஷன் நிற்க வேண்டாம், அவன் நம்ம எனக்கு ஃபரக் படாய்க்கும், அவனுக்கு என்ன பணம் வேணுமாலும் தாரேன்னு உங்களுக்கு உங்களுக்கு ஃபோனில் சொன்னையா. அடுத்து நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? கண்ணையா அவனுக்கிட்ட பத்து இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு நீ விட்டுரு, நீ நிற்காதுன்னு சொன்னீங்க. நான் சொன்னேன், சொன்னா இல்லைண்ணா நான் காசு வாங்கிட்டு நான் நிற்க மாட்டேன், என் இஜ்ஜத்தை போயிடும். நான் வந்து இனாம்தாரம், என் என் ஊர் மக்களுக்கு நான் எனக்கு ஓட்டு போடுவாங்க, எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன் கடைசி வரைக்கும். நான் பன்னெண்டு லட்ச ரூபா நான் செலவு பண்ணி நான் எலெக்ஷன் நின்னேன். என்னால் ஆம் ஆத்மி அவங்க தோத்தாங்க, அந்த மேடம் தோத்தாங்க, அவங்க தில்லி மேயராக வருது. அதுக்கப்புறம் கேளுங்க சார், எனக்கு முப்பது நாற்பது லட்ச ரூபா எனக்கு ஓப்பர் வச்சான் அந்த எம்எல்ஏ. அந்த பப்பனுக்களால் எல்லாத்திட்டையும் கேட்டு பாருங்க. ஆஹா முடியாது, நான் எலெக்ஷன் நிற்பேன்னா நிற்பேன், எனக்கு ஜெயிக்கணும் தோக்கணும் இல்லை, எனக்கு நீங்கள் டிக்கெட் கொடுக்கல, உங்களுக்கு சபாப் கொடுக்கணும் தான் நான் நின்னேன். அவங்க என்னால் தோத்தாங்க. இது நான் காசுக்கு ஆசைப்படாதவன் சார், நான் உண்மையாக இருக்கிறவன் சார். ஜனக்புரி ஸ்கூலு கூட நீங்கள் எலெக்ஷன் நின்று நான் ஜெயிச்சு வந்த உடனே செடி எவ்வளவு ஒரு ஆளுக்கு மேலே செடி இருக்குங்க சார். அந்த செடியெல்லாம் நான் வெட்ட வச்சேன் என் சொந்த காசு போட்டு. நான் எங்கள் டிடிஆவில் வேலை செய்கிறீங்களே, டிடிஆவில் வேலை செய்கிறீங்க தமிழ்காரங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து வெட்ட வச்சு எல்லாம் நல்லது செஞ்சேன். அந்த நல்ல முத்த மாமன் சக்குருப்பூரில் இருக்கிறாரு, அவர் எம்சிடிக்கு அந்த ஏரியாவுக்கு அப்சராக இருந்தார். அவரை கூப்பிட்டு வந்து நான் பூரா அந்த செடியெல்லாம் நான் பாம்பு அந்த செடியெல்லாம் நான் தான் வச்சேன். எல்லாம் பண்ணி நான் அந்த ஸ்கூலுக்கு வந்து நான் நிறையா உழைச்சிருக்கிறேன். என் காசு தான் அந்த ஸ்கூலில் ஒரு ரூபா இருக்குமுன்னு சார்.
நான் ஸ்கூலுக்கு காசு என்கிட்ட ஒரு ரூபா இல்லை. நான் உண்மையாக இருக்கிறேன். நான் இன்னைக்கு இருப்பனோ நாளைக்கு இருப்பனோ எப்போ சாவுன்னு தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு தான் இருப்பேன் சார். நல்லது செஞ்சுட்டு தான் சாவுவேன். உங்களாட்ட நான் ஃப்ராடு பண்ணி அந்த ஏழை குழந்தைங்க ஸ்கூல் காப்பாசெல்லாம் நான் சாப்பிடல. அஞ்சு அஞ்சு கோடிக்கு வசந்த குஞ்சில் பங்களா வாங்குறது, அமெரிக்காவில் வீடு வாங்குறது, நீங்களாம் பண்ணுற ஃப்ராடு டீச்சர் அப்பாயின்மெண்ட்டில் அது இது நூறு டீச்சர் இது ஃப்ராட் டீச்சரெல்லாம் போட்டதெல்லாம் இல்லை. எனக்கு பிடிக்கலன்னு தான் நான் ஒதுங்கி வந்தேன் உங்கள் உங்கள் இதிலிருந்து. உங் நீங்கள்லாம் என்னை தட்டி இங்கே வேண்டான்னு சொல்லலை. எனக்கு நீங்கள் பண்ணுறது பிடிக்கல, எதுவும் இல்லை, நான் வந்துட்டேன். ஏன்னா நீங்கள் ஃப்ராட் பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையும் கொட்டாலா பண்ணுறீங்க. என்ன பண்ணாலும் இல்லை ஃப்ராடு. எல்லாத்தையும் மைண்ட் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் எல்லா மெம்பருங்க பாவம் நல்லவங்க, என்ன பண்ணுறது, அவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு கையெழுத்து போகிறாங்க. கூட இருக்கிற மெம்பருங்களே பாவம் பயந்துக்கிறாங்க, என் பிள்ளையை பயில் பண்ணிடுவாங்களேன்னு. அது பாருங்க. அப்புறம் ஏழை அந்த குழந்தைங்க பேரண்டெல்லாம் எப்படி பயந்துக்கிறாங்க தெரியுமா உங்களால்? எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேரண்ட்டு பசங்களை எல்லாத்தையும் மிரட்டுறீங்க நீங்கள். பதினஞ்சாந்தேதி மீட்டிங்கு போகாதீங்க, கோல் டிக்கெட் கொடுக்க மாட்டேன், இப்படி நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அது இதுன்னு. பாவம்லாம் தில்லியில் இருக்கிறீங்க எல்லா பேரண்ட்டுங்க கொந்தளிச்சிருக்கிறாங்க உள்ளேருந்து. ஆனால் பயந்துக்கிறாங்க, என் குழந்தைங்க வாழ்க்கை போயிடும், ஃபெயில் ஆயிடுவாங்கன்னு. அதான் சார் என் என் குழந்தை போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இத்தனை மெம்பர் இருக்கிறீங்களே, பெரிய பெரிய மேனேஜ், இது செக்ரட்டரி, வைஸ் பிரசிடெண்ட்டு, மே பிரசிடெண்ட்டு, நீங்கள் எல்லாம் கேஷியர் எல்லாம் இருக்கிறீங்களே, உங்கள் குழந்தைங்க ஒரு குழந்தைங்க படிக்குது அந்த டிடிஐ ஸ்கூலில்? நீங்கள் ஒரு குழந்தை படிக்குதா உங்களுக்கு? உங்கள் சொந்தக்காரங்க குழந்தைங்க படிக்குதா? எல்லா ப்ரைவேட்டில் போட்டிருக்கிறீங்க நீங்கள் எல்லாம். உங்கள் குழந்தைங்களே அங்கே படிக்கல. நீங்கள் இத்தனை வருஷம் நீங்கள் ஏமாற்றி ஏமாற்றி தமிழ் சங் தமிழ் சங்கத்துக்கு போய் சேர்ந்துக்கிட்டு தமிழ் சங்கத்துக்கு நம்ம ஸ்கூலுக்கு நீங்கள் ஃப்ராடு பண்ணுறீங்க. ரெண்டு பேரும் ஃப்ராடு பண்ணி ஜெயிக்கலான்னு பார்க்குறீங்க. உங்கள் ஃபேமிலி ஸ்கூலே வச்சுக்கலான்னு பார்க்குறீங்க. உங்களுக்கு அப்புறம் உங்கள் பையனை வச்சு நடத்துகிற மாரி. இது என்ன சார்? நூறு வருஷம் என்ன பாவம் ஐயருங்கெல்லாம் கட்டி காப்பாற்றி ஸ்கூல். இன்னைக்கு நூறு வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் மக்களுக்கோசரம் ஸ்கூல் அந்த ஸ்கூலு. நீங்கள்லாம் பணத்தை வாங்கிட்டு இந்திக்காரங்களை போட்டு போட்டு அட்மிஷன் ரெண்டு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வாங்கி இது ஏமாற்றி இந்த பணமெல்லாம் எங்கே சார்? எங்கள் தமிழ் ப குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் பஸ் ஃபீஸ் எல்லாம் விலை ஏற்றிட்டீங்க. யூனிஃபார்ம் வருஷத்துக்கு ரெண்டு கொடுக்கணும். இந்த வருஷ ஃபீஸ் எல்லாம் எங்களுக்கெல்லாம் மாப்பாக இருக்கணும். ஃப்ரீயில் ஃப்ரீயில் படிக்கணும். நல்ல எஜுகேஷன், நல்ல நல்ல படிப்பு இருக்கணும். நீங்கள் தான் சார் பைசா வாங்கிட்டு வாங்கிட்டு சார் ஒவ்வொரு டீச்சருக்கு சர்டிஃபிகேட் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்கள நூறு டீச்சர் நீங்கள் போட்டு நூறு டீச்சருக்கு டெல்லி கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்க மாட்டேன்ருச்சு, கோர்ட்டும் சொல்லிருச்சு. இப்படி நீங்கள் ஃப்ராடு டீச்சரெல்லாம் போட்டிங்கன்னா எங்கள் குழந்தைங்க எங்கே சார் படித்து பெரிய ஆள் ஆகும்? ஏன் என் குழந்தைய நான் போட, என் ரெண்டு பசங்க படித்து வந்துட்டாங்க. என் என் பிள்ளையை போட வேண்டாம்னு தான் சொன்னாங்க என் பொண்டாட்டி, என் சம் என் பசங்க. அப்பயுமே இல்லை போடணும், இல்லை இந்த பிள்ளை வாழ்க்கை போயிருந்தாங்க. இல்லை இல்லை தட்டி கேட்கறதுக்கு நான் எனக்கு பவர் வேணும், நான் தட்டி கேட்பேன். என் பிள்ளையோட ஒரு வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, ஆயிரம் குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் சார். அதனால தான் நான் வந்து தட்டி கேட்கறக்கோசரம் தான் நான் நின்று இருக்கிறேன் உங்களை எதிர்த்து.
உங்களால் பேச முடியாது பாவம். அந்த அப்பாவி டீச்சருங்களை வச்சு மிரட்டி இப்படி பேச வைக்கிறீங்க. எத்தனை டீச்சருங்க பாவம் நொந்து போயிட்டாங்க சார் உங்களால். எத்தனை பேரை வேலை விட்டு போயிட்டாங்க. எத்தனை பேர் பழி வாங்கணும்னு இங்கிருந்து அந்த ஸ்கூலில் போடுறது அந்த ஸ்கூலில் போடுறது. பாவம் இங்கெல்லாம் ஆறு ஏழு மணிக்கு எந்திரிச்சு ஓடுறாங்க. எல்லாம் அந்த பாவமெல்லாம் உங்களுக்கு கேட்கும், உங்களை கேட்கும் சார். உங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும். நான் நல்லவனா நீங்க நல்லவனா அந்த ஆண்டவனுக்கு தெரியும், அந்த சாமிக்கு கடவுளுக்கு தெரியும், அந்த தெய்வத்துக்கு தெரியும், அந்த சபரிமலை ஐயப்பன் பெரியாண்டிச்சு கருமாரியம்மா அந்த காளியாயிக்கு தெரியும். யாரு நல்லவங்க கெட்டீங்கன்னா அவங்க தண்டனை அவங்க கொடுப்பாங்க. நாம் என்ன யாருக்கு நாம் தண்டனை கொடுக்க போறோம்? நாம என்ன பெரிய ஆளா? ஆனால் நான் தட்டி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். என்னை பற்றி நீங்கள் என்ன வேணுமாலும் நீங்கள் அமுச்சு விடுங்க, எனக்கு பரவாயில்லை. நான் தட்டி கேட்பேன், நேர்மையாக இருக்கிறேன், நேர்மையாக நான் செத்துருவேன். நீங்கள் என்ன வேணாலும் என்ன பண்ணுங்க. என்னை வந்து கொல்லணுமா கூட கொல்லுங்க. நான் சாவர வரைக்கும் உங்களை எதிர்த்து தட்டி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். தப்பு பண்ணினீங்கன்னா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால சார் இப்போ ஏன் சார் பயந்துக்கிட்டீங்க? கண்ணையை மீட்டிங் வச்சோன்னே பயந்துக்கிட்டீங்க. ஆ ஏன் ரொம்ப பயம் வந்துருச்சா? இல்லை பேரண்டெல்லாம் மிரட்டுறீங்க, எல்லாத்தையும் குழந்தைங்களை மிரட்டுறீங்க. மங்கள்புரி குழந்தைங்கள பணக்கிற குழந்தைங்களாம் போனால் பஸ் ஃபீஸ் என்னங்கிறீங்க, பாராசோ மற்ற பார்த்தானா சேசோ பத்தாவுங்கிறீங்க டீச்சர்கிட்ட. ஏன் சார் இதெல்லாம் இந்த ஃப்ராட்? இந்த காசெல்லாம் எங்கே சார் போகுது? நீங்கள் என்ன நூறு வருஷம் வாழ்ந்து இந்த காசெல்லாம் நீங்களா வச்சுக்க போகிறீங்க? நங்காவா வந்தோம் நங்காவா போக போகிறோம். நம்ம செத்ததுக்கப்புறம் ஒன்றும் இல்லை சார். இப்படி சம் சம்பாரிச்சது போதும். இன்ன மேலாச்சும் ஒழுக்கமாக இருங்க சார், நியாயமாக இருங்க சார். தப்பு சார். இனிமேல் கையெடுத்து நான் கும்பிட்றேன் சார். இப்படி பண்ணாதீங்க ஃப்ராட். பாவம் உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களுக்கு ஒரு பையன் பொண்ணு இருக்குது சார். இப்படி பழி வாங்காதீங்க, எல்லாத்தையும் பழி வாங்காதீங்க. எல் திருந்துங்க சார், இன்ன மேலாச்சும் திருந்துங்க. இவ்வளோ இவ்வளோ நம்பிக்கிட்டு இருந்தவங்கள நான் என் மேலே இப்படி பொய் போடுறீங்களே, நான் காசு கேட்டேன்னு இதுலயே தெரிஞ்சுக்கிச்சு நீங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு. ஏ சார் இந்த மனசார பாருங்க, நினச்சி பாருங்க. கண்ணையை எவ்வளோ நேர்மையாக உங்களுக்கு உழைச்சான். சாமி மலை நீ என் கையால் அடுக்கி வச்சேன், சுரேஷ் சாரை அடுக்கி வச்சேன், பகடிக்கார சாலையை நீ அடுக்கி வச்ச, நீ குப்புசாமி அடுக்கி வச்சேன், ரமேஷ் என்னை அடுக்கி வச்சேன் என் கையால. எத்தனை பேர்த்து நீ பழி வாங்க வச்சேன், கேமராக்காரன் அடுக்கி வச்சேன் நீ. என்னைய வச்சு எத்தனை யூஸ் பண்ணின தெரியுமா நீ? நான் உனக்கு அண்ணா அண்ணான்னு இருந்துட்டு போனேன். ஏன்னா என் மேலே எப்படி பொய் பொய் அலிகேஷன் போடுற இப்படி நான் கேட்டேன காசு அந்த ஆண்டவனுக்கு தெரியும் சார், நல்லவன் கெட்டவன் யாருன்னு. எத்தனை பேர்த்து என் கையால என் பாவம் பண்ண வச்சிட்டேன் நீ. என்னை கூட்டிட்டு யாரு ஜெயிலு கூட எவனாச்சும் வந்து கூட்டிட்டு போட்டு என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு உங்களோட ஃபோனெல்லாம் நான் குழாய்க்கலைன்னா நான் எங்கள் அப்பனுக்கே பிறக்கல சார். என் ஃபோன்லேருந்து எல்லாம் நீங்கள் டிலீட் பண்ணிட்டீங்களே. அந்த ஸ்கூலில் டிடிஐ ஸ்கூலில் அந்த பழனியை வச்சு அந்த சர்தார் வச்சு என் ஃபோனை பிடுங்கி அதில் இருக்கிற ரெக்கார்டு எல்லாம் நீங்கள்லாம் ரெடி டிலீட் பண்ணிட்டீங்களே. நான் நீங்கள் என்ன படிக்காதவங்கிறீங்களா? நான் படிக்காதனால காமராஜ் மாரி சார், நம்ம மைண்ட் ஆள் நான். எல்லா ரெக்கார்டிங் இருக்குது. நீங்கள் எவன் அடிக்க சொன்னீங்க, என்னென்ன பண்ண வச்சிங்கல்ல எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறேன் நான், கவலைப்படாதீங்க. ரிலீஸ் பண்ண போகிறேன் சார். அந்த ஆண்டவங்கிட்ட பயந்துக்குங்க, யாருக்கு பயந்துக்கிறீங்களே இல்லையே. இப்படி தப்பு பண்ணாதீங்க சார். இதுக்கப்புறமாச்சும் திருந்தி இருங்க. நீங்கள் அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன என்னை பண்ணுறீங்களா பண்ணுங்க, உங்கள் இஷ்டம். நான் தட்டி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
வணக்கம் சார். ஏதாவது தப்புன்னா அந்த கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அங்கே ஏதாச்சும் புண்ணியம் கிடைக்கிட்டு.